ஒவ்வொரு மனுஷனும் ஒருத்தன் அடையாளம் காட்டுறதுக்காக போட்டுக்கிற விஷயந்தான் மேலே போடுறது. ஆனால் உண்மைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே தேடணும். இறைவன்ற ஒவ்வொரு மனிதனுக்குள்ளவும் இறைவன் இருக்கிறான். அதை வெளியே புறத்தில் தேடுறதால ஒரு பயனும் கிடையாது. அது ஒரு மன சாந்தி அவ்வளோதான் கிடைக்குமே தவிர அதனுடைய இறைவனுடைய முழு பலனை நீங்கள் அனுபவிக்க முடியாது, அறியவும் முடியாது. ஆனால் அகத்தில் தேடினீங்கன்னா இறைவனை ம மனசாந்தியும் கிடைக்கும், மன அமைதியும் கிடைக்கும், இறைவனுடைய காட்சியும் கிடைக்கும். இதுக்காக தான் இவ்வளோ ஆசிரமங்கள் கட்டி இவ்வளோ வருஷமாகவும் இவ்வளோ உபதேசங்கள் கொடுத்து இவ்வளோ பேரை உருவாக்கிக்கின்னு இருக்கிறோம். காரணம் என்னன்னா உண்மையை உணரணும். எந்த மதம்ன்றது மனுஷன் வச்சுக்கிறது, இயற்கை கிடையாது. ஜாதின்றது மனுஷன் வச்சுக்கிறது, இயற்கை கிடையாது. ஆனால் கடவுள்ன்றது இயற்கை, தன்னுடைய ஆன்மான்றது இயற்கை. இதை அறியறது தான் கடவுளினுடைய வழிபாடை தவிர மதத்தில் சுற்றுறதோ இல்லை தொண்டுகள் செய்யறதுனால ஒரு கடவுளை அறியவே முடியாது. கடவுளை அறியணும்னா நீ முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும். உன்னையே தெரியாத அட்ரஸாக கொடுத்துக்கிறாரு கடவுள், நான் இங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன் வந்து பாருங்கன்னு. இது மன ஆதங்கத்தில் இந்த கோயிலுக்கு போகிறது அந்த கோயிலுக்கு போகிறது இப்படி போயின்னுக்கிறீங்க. ஆனால் உண்மையான இறைவனை அடையணும்னு மனசில் அந்த ஏக்கம் இருந்ததுன்னா எல்லாருமே வந்து தனக்குள்ள தான் யார், கண்ணா மூக்கா தலையா வாயா உடம்பா எது நான் நான் சொல்லிடுறோமே, எது நான், அந்த நான்ன்றதை நம்ம தேடணும். அப்படின்னு தேடும்போது தான் கடவுள்ன்றதை அறியக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் இவ்வளோ பேசின்னு இருக்கிறேன், இவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு சொல்லின்னு இருக்கிறேன். இதையெல்லாம் கேட்டு உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை. அது இந்த பூநூல் போட்டுக்கிறதாலேயோ உத்ராட்சம் போட்டுக்கிறதாலேயோ ஒரு பயனுங்க. இது அடுத்தவங்களுக்கு காட்டுறதுக்கு தான் அடையாளமாக இருக்குமே தவிர நிஜத்தில் காட்ட முடியாது. அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் ஒரு பாடலில் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன், பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓ பஞ்சு ஓதும் மாந்தரே துரித்து நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லாரேன்னு. மேலே போட்டுக்கிற நூல் வந்து ஒரு அடையாளம், உள்ளே இருக்கிற உயிர் இப்படி இருக்குது, தொடர்ச்சியாக இருக்குது. ஆரம்னு வாங்க, பூக்கடையில் போனீங்கன்னா மாலைன்னா தனித்தனியாக இருக்கும், ஆரம்னா ரவுண்டாக இருக்கும். அந்த ஆரம் மாதிரி இருக்கிறது தான் பூநூல். பூநூலினுடைய அடையாளம் என்ன, உயிர் தொடர்ச்சியாக இருக்குது. விட்டு போச்சுன்னா நம்ம இருக்க மாட்டோம்.
அதனால் இந்த மேலே பஞ்சில் செய்த நூலை போட்டுன்னு தெரியறதால ஒரு பயனும் இல்லை, இது அடையாளம்தான். ஆனால் உள்ளே இருக்கிற நூலை முறுக்கி விடுங்க, அது உங்கள் துன்பத்தெல்லாம் நீக்கிடும், உங்களுக்கு காவலாகவும் இருக்கும், மோட்சத்துக்கு வழியும் வகுக்கும் தான் இவ்வளோ வீடியோவிலையும் சொல்லின்னு இருக்கிறேன். இதை பின்பற்றி நடந்தால் பரவாயில்ல. எந்த வேஷத்தாலும் இறைவனை அடையவே முடியாது, எந்த மதத்தாலும் இறைவனை அடையவே முடியாது. உன் மனசாலையும் உனக்குள்ளேயே நீ தேடினா தான் இறைவனை அடைய முடியுமே தவிர ஜாதியோ மதத்தாலேயோ கடவுளை அறியவே முடியாது. ஜாதி மதம்ன்றது தனக்கு ஒரு கட்டுப்பாடு வேணும், தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணுன்றதுக்காக ஜாதிகளை வளர்த்துக்கின்னு மதங்களை வளர்த்துங்கிறான். மதத்தை கும்பிட்றவனுக்கு ம கடவுள் கிடையாது, கடவுளை கும்பிட்றவனுக்கு மதம் கிடையாது. அதனால் கடவுளை தேடுற, உண்மையாக கடவுளை தேடுறவனுக்கு ஜாதி மதம் கடந்து நிற்கினான்னா அவனுக்கு மட்டும்தான் கடவுள். ஜாதி மதத்துக்குள்ளே நிற்கிறவனுக்கு கடவுள் கிடையாது, அது ஒரு பக்தி வழிபாடு, அவ்வளோதான். அதனால் கடவுளை உண்மையாக தேடணும்னு மனசு இருக்கிறவன் ஜாதி மதத்தை மறந்துடுங்க, தான் யாருன்னு தேடுங்க. தேடினீங்கன்னா இறைவன் யாருன்னு கண்டுபிடிப்பீங்க. அதனால தான் இவ்வளோ பேசினுக்கிறேன். இதை பின்பற்றி வரவங்க வாங்க. நானே தீட்டு தான், நீயே தீட்டு தான். கோயிலில் மந்திரம் சொல்கிறோமே அத்தனை பேரும் தீட்டு தான். அம்மாக்காக்கு தீட்டு போயிருந்ததுன்னா ஒரு உருவம் கூட உலகத்துக்கு வராது. அம்மாவுக்கு பத்து மாதம் தீட்டு நின்னாதான் ஒரு உருவம் வெளியே வரும். அம்மாவுக்கு தீ கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு குழ பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணின்னு இருக்கிறாங்க இன்னைக்கு. அறியாமை அது. காரணம் என்னன்னா அந்த தீட்டு நின்னாதான் ஒரு உருவம் வெளியே வரும். அந்த உருவம் தான் ஆன்மீகம் பேசும், அந்த உருவம் தான் கெட்டதை செய்யும், அந்த உருவம் தான் நல்லதை செய்யும், அந்த உருவம் தான் பூஜை புனஸ்காரங்களும் செய்யும். அப்போது முழுக்க முழுக்க தீட்டு. தீட்டுன்றது என்ன அப்படின்னு முதல்ல யோசிக்கணும். ஒரு பணம் இறந்து போச்சுன்னா அதனுடைய உடல்லேருந்து வெப்ப நீர் வெளிவரும். அது வெளிவரும்போது அதோட கிருமிகள் வெளியே வரும். அந்த கிருமிகள் வர்றதால அந்த மூணு நாள் அதை எடுத்து போய் புதைக்கிற வரைக்கும் தான் தீட்டு வரும் மனுஷனுக்கு. அதை பொச்சிட்டான்னா அன்னைக்கே தீட்டு போச்சு. அவன் பொச்சிட்டு குளிச்சிட்டான்னா அன்னைக்கே தீட்டு போச்சு. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு மென்சஸ் ஆச்சுன்னு சொன்னால் அந்த கெட்ட நீர் வரும், அது கூட தான் வரும். அது வரும்போது ஒரு துர்நாத்தம் வீசும். அதனால் அந்த மூணு நாள் கோவிலுக்கு போகக்கூடாது, அந்த மூணு நாள் நல்லது கெட்டதில் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தடுத்து வச்சுக்கிறத தவிர வாழ்நாள் ஃபுல்லாக தீட்டாக இருந்தால் ஒரு பெண்ணே தீட்டு, அந்த பெண்ணை வச்சுன்னு குடும்பத்தில் இருக்கிறவன் எப்படி தீட்டு இல்லாத வெளியே வர முடியும்? இதெல்லாம் யோசிக்கணும். யோசித்தா தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், ஆமை மாதிரி பொண்ணை வச்சுன்னு அநேக வேடம் பூந்து பூந்து வரையடா நீ, எங்கடா போச்சு தீட்டுன்றார் சிவாய்க்கிறது. அதனால ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அத்தனையுமே தீட்டு தான். தீட்டு இருந்தால் தான் இந்த உலகம் இருக்கும், தீட்டு இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. அதனால இந்த தீட்டு தொடக்கூடாது, இவன் தாழ்ந்த ஜாதி, இவன் உயர்ந்த ஜாதி, எந்த ஜாதியும் கிடையாது. மனித ஜாதி ஒண்டி தான் உலகத்துல. நல்லவனா கெட்டவனா அது மட்டும் பார்க்கணுமே தவிர த ஜாதியில தாழ்ந்தவன் உயர்ந்தவன், மதத்துல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே கிடையாது. இவன் இவன் மனசால கெடுத்து வச்சு அவனும் அதையே பின்பற்றி வராங்க. அதனால அந்த கெடுக்கிறத விட்டது முடிஞ்ச அளவுக்கு நன்மை செய்யுங்க, முடியலன்னா தீமை செய்யறத ஒதுங்கி போயிடுங்க. இதுதான் இந்த உலகத்துக்கு நான் சொல்ற விஷயம்.
ஆத்மானக்கம் சாமி.
ஆத்மான சாமி.
இல்லை, இஸ்லாமியராக பிறந்து இந்துவாக இருந்த ஒரு மனிதர் பற்றி சொல்ல போகிறேன். ஒன்றே ஒரு விஷயம் மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
Right right.
அவர் யாருன்னு தெரியுமா? சதாம் ஹுசேன். சதாம் ஹுசேனை பற்றி தெரியுமா இருக்காது? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் கிடையாது. அமெரிக்காவில் அவரை தூக்கில் போட்டாங்க.
கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வச்சு.
அமெரிக்காவில் தூக்கில் போட்டாங்க அவரை. தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய கடைசி கோரிக்கை என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு புத்தகம் வேணும் அப்படின்னாரு. அவங்க என்ன நினச்சாங்க, இஸ்லாமியராச்சே இவர், அதனால் வந்து குரானை எடுத்துகிட்டு வந்து கொடுக்க வந்தாங்க. குரான் எனக்கு வேண்டாம், பகவத்கீதை எடுத்துன்னு வாங்க அப்படின்னு. பகவத்கீதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்த பிறகு மூணு நாள் படித்து முடிச்சிடுறாரு. முடிச்சிட்டிங்களா அப்படின்னா, ஆமாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா. சரி, உன்னை தூக்கில் போட போகிறோம் அப்படின்னா. அப்போ தூக்கில் போடுறதா இருந்தால் என்னை வந்து பீஷ்மர் மாதிரி குண்டுகளால் தொலைச்சி என்னை சாவடிங்க அப்படின்னாரு. அட போடா, உன்னை நாய் மாதிரி தான் சாவடிப்போங்க அப்படின்னு இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தூக்கில் போடுறாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று நான் வந்து கண்ணனை எப்படி வந்து நேரில் பார்க்க போகிறேன் இப்போ போயிட்டு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போய் தூக்கு மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, இஸ்லாமியனாக பிறந்தேன், இந்துவாக இறக்க விரும்புகிறேன், இந்துவாக இறந்து கொண்டு இருக்கின்றேன் அப்படி வரும். இதை ஒரு விஷயந்தான் சொல்கிறதுக்காக வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை தம்பி.
நல்ல சாமி, சிறப்பான ஒரு நிகழ்ச்சி அது. ஏன்னா மரண தருவாயின்றது ஒரு ஒரு மனுஷனுக்கும் முக்கியம். அது யாரை நம்பிக்கை கொடுக்கணும்? ஐயா சொல்லுவார், இந்த உடலை பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட சொல்ல, இந்த உடம்பு நீ செஞ்சது, உள்ளே இருந்தவன் வேற ஒருத்தன். அப்போது எல்லா ரகசியமும் எங்கே இருக்குதுன்னா, இந்த மரணம்ன்றது இந்த உடம்புக்கு தானே தவிர உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கு இல்லை. ஆனால் இதை சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்ற எல்லா எல்லார்கிட்டையும் இருக்குதானா? யாருக்கிட்டையுமே இல்லை. அதை நம்ம நம்மளை சார்ந்தவங்க மகான்கள் ஞானிகள் வந்து அதை தீர்க்கமாக சொல்லியிருக்காங்க. இந்த மரணம் என்றதை நீ துணிஞ்சு நிற்கணும். ஏன்னா இந்த உடலை தான் யாராலையும் மரணத்தை மரண இந்த மரணத்தை கொடுக்க முடியுமே தவிர உள்ளே இருக்கிற பொருளே இது ஒரு சட்டை மாதிரி தூக்கி போட்டுட்டு அது வேற ஒரு சட்டைக்கு போகும். ஆனால் இந்த உண்மை புரிஞ்சால் மரணன்றதே எல்லாரும் சிரித்து ஏற்றுப்பாங்க, யாருக்குமே அங்கே கண்ணீர்ன்றதே வராது. இது சதாம் ஹுசைனோட வாழ்க்கையில் அந்த மரண தருவாயில கொண்டு வந்தது. அதுக்கு காரணம் பகவத்கீதை.
நன்றி சார்.
சரிங்களா? நன்றி சார், நன்றி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.